மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்குண்டான மிக முக்கியமான two mark and four mark and seven mark question தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். நமக்கு எயிட் ஸ்டாண்டர்டில் செகண்ட் மிட்டமுக்கு இயற்பியல் பாடத்தில் அலகு ஐந்தும் அலகு ஆறும் உண்டு. ஃபஸ்ட்டு அலகு ஐந்து பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். கொஸ்டின் ஆன்சர் படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தென் கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியா தவறா பொறுத்துக, ரைட்டா? அடுத்ததா காரணம், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் படித்து முடிச்சிடணும். சரிங்களா? உங்களுக்கு ஐந்தாவது பாடத்தை பொறுத்த அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய சுருக்கமான விடைகள் நமக்கு அஞ்சு தான் இருக்கு. இந்த அஞ்சுமே நீங்கள் படிக்க தான் செய்யணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆறாவது பாடத்தில் கொஸ்டின் கம்மியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ அஞ்சாவது பாடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து சுருக்கமான விடைகளையும் நீங்கள் கண்டிப்பாக என்ன செஞ்சிருக்க அப்படின்னா எந்த கொஸ்டினும் விடாதீங்க. எல்லாம் ஒரு லைன் ரெண்டு லைன் தான் இருக்கும். ஸோ எல்லா கொஸ்டினும் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. விரிவான விடைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்ததா தேர்டு கொஸ்டின், ஃபிஃப்த்து கொஸ்டின், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்ததா பாடம் ஆறை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான கேள்விகள் எதெல்லாம் அப்படின்னா வழக்கம் போல தான் புக் பேக்கில் கூடிய ஒன் வேர்ட்ஸை முடிச்சிருங்க. இதெல்லாம் சுருக்கமான விடைகளை first question, second question, fourth question, fifth question, sixth question, அடுத்ததா எயித்து கொஸ்டின். இதெல்லாம் first, second, fourth, fifth, sixth, eighth, இதெல்லாம் முக்கியமான டூ மார்க் கொஸ்டின். அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா விரிவான விடைகளில நமக்கு இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நான்கு இருக்கு. இந்த நான்குல எது எக்ஸாம்ல ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாவது கேள்வி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதில் இந்த நாலு பிக் கொஸ்டின்ல ஒன்றாவது மூணாவது நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா படிக்க வேண்டிய கொஸ்டின். அடுத்ததா வேதியியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அலகு பனிரெண்டு மற்றும் பதிமூணு, இந்த ரெண்டு பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அலகு பன்னெண்டுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுருக்கமான விடையில first question, second question, third question, இந்த முதல் மூன்று கேள்வி படிச்சீங்க அப்படின்னா இதுல இருந்து ஒரு கேள்வி எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? தென் அடுத்ததா ஆறு ஏழாவது கேள்வி பல டிஸ்ட்ரிக்டில் நிறையா தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ஏழாவது கொஸ்டின் கண்டிப்பாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததா விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்ததா ஃபோர்த்து கொஸ்டின். சரிங்களா? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இதை கண்டிப்பாக படிங்க. அடுத்ததா அலகு பதிமூன்று, வழக்கம் போலதான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, நிரப்புக, சரியா தவறா பொறுத்துக, தென் கூற்று காரணம் கூறுக. கண்டிப்பாக படிக்கணும். நமக்கு இதில் கூற்று காரணம் கூறுக முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் மூன்றும். சரிங்களா? எனக்கு கூற்று காரணம் கூறுக அவங்க எதனாலும் கேட்கலாம். இந்த ரெண்டு இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஒன்றாவதும் மூன்றாவதும் நீங்கள் எல்லாம் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக வரையறையெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் உங்களுக்கு ஐந்து வரையறை இருக்குது. இதில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அஞ்சு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடைகளில் நம்ம படிக்க வேண்டிய கேள்வின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது கேள்வியும் தென் ஐந்தாவது கேள்வியும் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா படிக்க வேண்டிய கேள்வி. விரிவான விடையளி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரிவான விடையளியில் மொத்தம் நாலு கொஸ்டின் இருக்குது. அதில் மூன்றும் நான்கும் ரொம்ப முக்கியம். அதுலேயும் நாலாவது கேள்வி எக்ஸாமில் கேட்காத கொஸ்டின் பேப்பரே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியமான கேள்வி. ஸோ கண்டிப்பாக அதை படிச்சுக்கோங்க. அடுத்ததா பத்தொன்பதாவது பாடம் உயிரியலில் பார்த்தீங்கன்னா ஒரே பாடம் தான். ஸோ இந்த பாடத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபோர் மார்க் கொஸ்டின் வரும், கண்டிப்பாக ஒரு செவன் மார்க் கொஸ்டின் வரும், கண்டிப்பாக ரெண்டு டூ மார்க் கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய பாடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்தொம்போதாவது பாடம் தான். சரிங்களா? புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் ஃபுல்லாக படித்து முடிச்சதுக்கப்புறம் பத்தொம்போதாம் பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் நீங்கள் தரவு பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த பாடத்துக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா படிக்க போங்க. ஸோ வழக்கம் போல் உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் படிச்சிருங்க. சரிங்களா? சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பத் பத்தொன்பதாம் பாடத்தை விட்டுறாதீங்க. ஒரு கொஸ்டின் கூட விடாமல் எல்லா கொஸ்டினுமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எதெல்லாம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மிகச் சுருக்கமான விடைகளில் first question, second question, fourth question, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். சரிங்களா? சுருக்கமான விடைகளையை பொறுத்தளவுக்கு ரெண்டு சாரி மூணு நாலும் ரிப்பீட்டட் கொஸ்டின், இதை ஃபோர் மார்க்கில் கேட்கலாம். சரிங்களா? விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேர்டு கொஸ்டின், அடுத்ததாக ஃபிஃப்த்து கொஸ்டின். இதெல்லாம் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த பாடத்தை ஃபுல்லாக தரவு பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம டீசெண்டாக மார்க் எடுத்தால் போதும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இந்த பத்தொன்பதாம் பாடத்தில் குறித்து கொடுத்த கொஸ்டின் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. நம்ம குறித்து கொடுத்ததில் எந்த கொஸ்டினும் விட்டுட்டு படிச்சிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் வாங்கலாம். இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.